வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர்வினைகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு பெயர்வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பெயர்வினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேட்டர்மேன் கூச் வினை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வினை வந்து ஃப்ரிடில் கிராஃப்ட் அசைலேஷன் வினையை ஒத்த மாதிரியான ஒரு வினை. இந்த வினையில வந்து கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட வினை புரிஞ்சு நம்மளுக்கு ஃபார்மைல் குளோரைடை ஒத்த மாதிரியான ஒரு வினையிடை பொருளை கொடுக்கறது தான் இந்த ஸ்கேட்டர்மேன் கூச் வினை. இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Gattermann Koch reaction. This reaction is a variant of Friedel-Crafts acylation reaction. In this method, reaction of carbon monoxide and hydrochloric acid generate an intermediate which react like a formyl chloride. இப்போ இதோட பொதுவான ஸ்கீம் பார்க்க போறோம். பென்சின், கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் அலுமினியம் ட்ரைகுளோரைடு மற்றும் காப்பர் குளோரைடு முன்னிலையில வினைப்படுத்துறப்ப நம்மளுக்கு பென்சால்டிஹைட் கிடைக்குது. இங்க பாத்தீங்கன்னா காப்பர் குளோரைடு வந்து ஒரு துணை வினையூக்கியா செயல்படுது. இப்போ நம்ம பார்க்க போறது இந்த ஸ்கேட்டர்மேன் கூச் வினையோட மெக்கானிசம் தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து மெக்கானிசம் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி கார்பன் மோனாக்சைடு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பன் முப்பிணைப்பு ஆக்சிஜன் அப்படின்னு இருக்கும். இந்த கார்பன் மேல நெகட்டிவ் சார்ஜும் ஆக்சிஜன் மேல பாசிட்டிவ் சார்ஜாகவும் இருக்கும். இந்த மெக்கானிசம் வந்து 3 படிநிலைகளை நடக்குது. இப்போ பார்க்க போறது படிநிலை 1 தான் நம்ம பார்க்க போறோம். இந்த படிநிலை 1ல கார்பன் மோனாக்சைடு என்ன பண்ணுது அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட வினைபுரிய போகுது. கார்பன் மோனாக்சைடுல இருக்கிற இந்த கார்பன் எதிரணி என்ன பண்ணுதுன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துல இருக்கிற H+ போய் தாக்குது. எதன் முன்னிலையில நடக்குது அப்படின்னா அலுமினியம் ட்ரைகுளோரைடு மற்றும் காப்பர் குளோரைடு முன்னிலையில இந்த வினை நடக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு ரெசனன்ஸ் அமைப்பு உருவாயிருக்கு. இந்த ரெசனன்ஸ் அமைப்பு எப்படி உருவாச்சு அப்படின்னா ஆக்சிஜன் மேல பாசிட்டிவ் இருக்கிறதுனால முப்பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகரும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு ரெசனன்ஸ் அமைப்பு உருவாயிருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரெசனன்ஸ் அமைப்பு வந்து இங்க இருக்கிற Cl கூட வந்து Cl- கூட வினைபுரிய போகுது. இந்த Cl- என்ன பண்ணுது அப்படின்னா அந்த கார்பன் நேரயனியை போய் தாக்குது. தாக்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஃபார்மைல் குளோரைடு கிடைக்குது. இந்த உருவான ஃபார்மைல் குளோரைடு வந்து AlCl3 கூட வினைபுரியும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செயல்படுத்தப்பட்ட எலக்ட்ரான் கவர் காரணி கிடைக்குது. அதாவது ஒரு ஆக்டிவேட்டி எலக்ட்ரோஃபைல் கிடைக்குது. இதோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மிலியம் அயான் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ஃபார்மிலியம் அயான் இருக்குல்லே, இதுதான் என்ன பண்ண போகுது அப்படின்னா படிநிலை 2ல வினைபுரிய போகுது. இப்போ படிநிலை 2 பார்க்க போறோம். முதல்ல பென்சின் என்ன பண்ணுதுன்னா ஃபார்மிலியம் அயான் கூட வினைபுரிய போகுது. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் பென்சின் வந்து ஒரு எலக்ட்ரான் அடர்த்தி கொண்ட சேர்மம் அப்படின்னு. இந்த பென்சின்ல இருக்க இந்த பைப்பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா ஃபார்மிலியம் அயான்ல இருக்கிற அந்த கார்பன் நேரணியை போய் தாக்குது. தாக்குறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் கிடைக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து பிணைப்பு நடந்திருக்கு, இந்த இடத்துல நேர அயனி வந்து உருவாயிருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா படிநிலை 3க்கு போக போகிறோம். இந்த படிநிலை 3ல இங்கே உருவான இந்த இடைப்பொருள் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணுதுன்னா AlCl4- கூட வினைபுரிய போகுது. அதை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி இப்படி எழுதியிருக்கும். AlCl4- இருக்க இந்த மைனஸ் என்ன பண்ணுதுன்னா அலுமினியத்தை நோக்கி நகருது. நகர்றப்ப இந்த குளோரின் என்ன பண்ணுதுன்னா இங்கிருந்து 2 எலக்ட்ரான்களை எடுத்துக்கிட்டு ஹைட்ரஜன் நோக்கி நகருது. நகர்றப்ப இந்த ஹைட்ரஜனுக்கும் இந்த கார்பனுக்கும் இடையில இருக்க பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுதுன்னா வளையத்தை நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு பென்சால்டிஹைட் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹைட்ரஜனும் இந்த குளோரினும் சேர்ந்து HCl ஆகவும் இந்த AlCl3யும் நம்மளுக்கு கிடைச்சிருது. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த AlCl3 வந்து வினையோட தொடக்கத்தில் வந்து நம்மளுக்கு வினையூக்கியா செயல்பட்டு வினையோட முடிவில் நம்மளுக்கு வெளியே கிடைச்சிருது. இந்த வினையை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலக்ட்ரான் கவர் அரோமேட்டிக் பதிலிட்டு வினை. சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த மெக்கானிசம் வந்து நல்லா புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல டொலுவின் எடுத்திருக்கோம். இந்த டொலுவின் வந்து காப்பர் குளோரைடு மற்றும் அலுமினியம் ட்ரைகுளோரைடு, கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட வினை புரியிறப்ப நம்மளுக்கு மெத்தில் பென்சால்டிஹைட், அதாவது 4 மெத்தில் பென்சால்டிஹைட் நம்மளுக்கு கிடைக்குது. சரி மாணவர்களே, உங்களுக்கு பயிற்சி வினா கொடுத்துருக்கேன். அது என்ன அப்படின்னா இதுதான் அந்த பயிற்சி வினா. இந்த பயிற்சி வினாவோட உங்க ஓய்வு நேரத்தில் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. சரி மாணவர்களே, இன்னைக்கு நான் சொல்லி கொடுத்த ஸ்கேட்டர்மன் கூச்சு வினை வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.